ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் sathuragiri மலைக்கு முதல் முறையாக இப்போ தான் நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன். கடல் மட்டத்திலேருந்து 4500 அடி உயரத்தில் 16 மலைகள் சேர்ந்து சதுரமாக இருக்கிறதுனால இது வந்து sathuragiri மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலை ஏறுறதுக்கு 3 வழி இருக்குது. முதல் வழி பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் தானிப்பாறை வழியாக நம்ம மலை ஏறுறது. ரெண்டாவது வழி பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் சாத்தூர் வாழைத்தோப்பு வழியாக நம்ம ஏறுறது. மூணாவது பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்திலேருந்து வருசநாட்டு மலை பாதை வழியாக போகிறது. தானிப்பாறை வழியாக போகிறது தான் எப்போவுமே அனுமதி உண்டு. அதே தானிப்பாறை வழியாக நம்ம போனோம்னாலும் ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா பிரதோஷத்துலேருந்து அமாவாசை வரைக்கும், அதே மாதிரி பிரதோஷத்துலேருந்து பௌர்ணமி வரைக்கும் மட்டும்தான் அனுமதி உண்டு. மாதத்தில் பார்த்திங்கன்னா 7 முதல் 8 நாள் வரைக்கும் நீங்கள் இந்த வழியாக வந்து மலை ஏறலாம் தாராளமாக. மிச்சம் 2 பாதையில் பார்த்திங்க அப்படின்னா வருஷத்துலேயே ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. மற்ற 2 பாதையும் பார்த்திங்கன்னா நல்லா வனத்துக்குள்ளார போகிறதுனால அன்னைக்கு போகிறது மட்டும்தான் சேஃபும் கூட. பைக், கார் இதிலெல்லாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மலையோட அடிவாரத்துலேயே பெரிய பார்க்கிங் வசதி இருக்குது. அங்கே நீங்கள் டோக்கன் வாங்கி போட்டுட்டு உங்களுக்கு தேவையான குச்சி, கம்பு, அந்த புளிப்பு மிட்டாய் இதெல்லாமே நீங்கள் இங்கே கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம். இதே நீங்கள் ட்ரெயினில் வந்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இறங்கி அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துடுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தானிப்பாறைக்குன்னே பஸ்ஸு நிறையா விடுவாங்க. அதில் நீங்கள் தாராளமாக ஏறி வந்துடலாம். ஸோ இங்கேருந்து தான் நம்ம மலையேறுற பயணம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா என் பேர் Mohan. என் லைஃப்பில் நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் வீடியோவாக எடுத்து போடுவேன். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's go. Guys, police பிடிக்கிறவங்க மேலே மலைக்கு ஏறுறப்ப எல்லாமே செக்கிங் பண்ணி அனுப்புகிறாங்க. அண்ணா எவ்வளோண்ணா டிக்கெட்டு? 10 ரூபாய். நெக்ஸ்ட் இங்கே பேக் செக்கிங். இந்த பேக் செக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோப்ரோ இந்த இடத்துல லாக் ஆகிடுச்சு. ஏன்னா கோப்ரோ அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அங்கே உள்ள எல்லா ஆஃபீஸரும் வந்துட்டாங்க. அதனால் என்னோடய கோப்ரோ வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறப்ப வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மலை ஏற சொல்லிட்டாங்க. ஸோ ஃபுல்லாக டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிடுச்சு. சரி அங்கேயே வச்சுட்டு நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங்லேயே என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்கிறப்ப சரி எல்லா ஃபெயிலியருக்கு அப்புறம் தான் சக்ஸஸ் இருக்குது அப்படின்ட்டு அங்கேருந்து நான் மலை ஏற ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த 1.5 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம்லாம் இல்லை, அப்படியே சாதாரணமாக இந்த சிமெண்ட்டு இதுலேயே தான் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா மாங்கனி ஓடை வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு இடம். இந்த இடம் பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், மாங்கனி ஓடைன்ட்டு. அதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது. கயிறு கட்டி விட்ருக்காங்க. சில டைம் வெள்ளம் வர்றப்ப தண்ணி ஃபுல்லாக போகிறப்ப அந்த கயிறு பிடிச்சி தான் கிராஸ் பண்ணுவாங்க.
ஏறிட்டு இருக்கிறோம் இப்போ தான் ஆரம்பிச்சு ஒரு கிலோமீட்டர் அவர் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஆ சொல்லுங்க, கூப்பிட சொல்கிறேன். ம் ம் தண்ணி சூப்பராக இருக்கும். ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஜில்லுன்னு இருக்குது.
ஆ இல்லை மழையில் வேலை வேலை வேலைன்னு.
கைஸ், இங்கேருந்து தான் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு மேலே தான் நம்ம மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம். அப்புறம் மாங்கனி ஓடையை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா வழுக்குப்பாறை வந்துடும். கைஸ், இதுதான் வழுக்குப்பாறை. மழை காலத்தில் பயங்கரமாக வழுக்கும், பார்த்து ஜாக்கிரதையாக ஏறணும். இந்த வழுக்குப்பாறை ஏறி இறங்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, பயங்கரமாக வழுக்கும். இதுவும் கூட்டமாக நம்ம போகிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோல்லே இருக்காது. ஒருத்தர் வழுக்கி விழுந்தா கூட எல்லாருமே விழ வேண்டியதுதான். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம ஏற வேண்டிய இடம் அந்த வழுக்குப்பாறை.
எல்லாம் இங்கே குளிக்கிறாங்க, சூப்பராக இருக்குது குளிக்கிறதுக்கு. ஆ பார்த்து,
அதான் வழுக்குப்பாறை.
அதான் பார்த்து கவனம்.
எஸ், தண்ணி ஃபுல்லாக போகுது, எல்லாம் குளிக்கிறாங்க. எஸ், அது முழு பாறை நல்லா வலுவலுன்னு இருக்கிறதுனால ஸ்லிப் ஆகுது நல்லாவே.
அதான் பைய கொடுந்தா
சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து.
அதான் பரவாயில்ல பிடிச்சி உங்களுக்கு எதுக்கு முக்கியம்?
அப்படியே மேலே
சங்கிலிப்பாறைன்னா சங்கிலி பிடிச்சிட்டு நடக்கிறதுண்ணா.
பாருங்க, பிடிமானம் இல்லாமல் நடக்க முடியாது அந்த இடத்துல.
அதான் அதான் அங்கே பாருங்க, மேலே வரைக்கும் போகிறாங்க.
இந்த இதுதான் டேஞ்சரான இடம், தண்ணி வரும்போது.
ஆ,
இல்லை ரெஸ்கியூ பண்ணுறதுல இங்கே தான். சரி கொடுங்க.
இந்த நியூஸில் காமிச்சாலும் இந்த இடம் தான் இருக்கு.
ஆமாம், நியூஸில் காமிக்கிற இந்த இடம் தான். ஆ ஓகே ஓகே.
ஆஹா, வழுக்குது.
சவுண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது.
சவுண்டு சூப்பராக இருக்குது, வழுக்குது.
முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இங்கே சங்கிலி போட்டு கட்டியிருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கயிறு தான் கட்டியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஓடை தான். இங்கே ஃபுல்லாக இப்போ தண்ணி லைட்டாக போயிட்டுருக்கு. இன்னும் இந்த மழை சீசன்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ்லலாம் பார்ப்போம் பார்த்திங்களா, பயங்கரமாக தண்ணி போகும். இந்த போலீஸ்லாம் வந்து மக்களையெல்லாம் காப்பாற்றி இங்கிட்டு கூப்பிட்டு வருவாங்க. அந்த இடம் வந்து இதுதான். இதை கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு மலை ஏறுவோம். அந்த பாறையில் ஏறுறது கூட ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆனால் அங்கேருந்து இறங்குறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஞ்சரு. ஏன்னா அப்படி பயங்கரமான அப்படி சரிவில் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கிரிப்னஸ் இருக்காது. அதனால் ஜாக்கிரதையாக இறங்க வேண்டிய இடம், ஏற வேண்டிய இடம் அந்த சங்கிலிப்பாறை அத்தி ஊத்து. திடீர்னு காட்டாறு வர்றப்ப ஒன்றும் பண்ண முடியாது. இதை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் காராம் பசுக்கடை போகணும் அப்படின்னா நம்ம 3 ஏற்றம் ஏறணும். அந்த 3மே பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம வந்து டயர்டாகும். அதோட பக்கவாட்டில் பார்த்திங்கன்னா 600 அடி பள்ளம் இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக ஏற வேண்டிய ஒரு இடம். கைஸ், இங்கே இருந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பள்ளத்தாக்கு தான். கைஸ், தண்ணி பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து அப்படியே அருவி மாதிரி ஊற்றுது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. அங்கே வரைக்கும் போயிட்டுருக்காங்க. கைஸ், இதுதான் பாதை. எப்படி இருக்கு பாருங்க. ஏதோ மழை தண்ணி ஓடுற ஓட மாதிரி இருக்குது. இங்கே இருந்தெல்லாம் தண்ணி வழிஞ்சு வந்து இந்த வழியாக ஓடி கீழே போய் சேருது.
இல்லை இல்லை, அவங்க போக்கில் விடுங்க.
அக்கா வழி விடுங்கக்கா.
ஓரமா? ஆமாம். ஆ.
ஐயோ, எப்படி தான் தூக்கிட்டு போகிறாருன்னு தெரில.
விட மாட்டாங்க ராஜகன்.
ம், அதான் அதான் அதான். நம்மளால
<laughs> கஷ்டப்பட்டு இந்த 3 மலையும் ஏறிட்டோம் அப்படின்னா அந்த காராம் பசுக்கடை வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட காலோட அச்சு பார்த்திங்கன்னா இந்த பாறையிலே இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய வரலாறுலாம் சொல்லுவாங்க. நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அப்படியே அடுத்தது போவோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தூரத்தில் போயிட்டோம் அப்படின்னா கோரக்கர் குகை அப்படின்னு போகிறப்ப லெஃப்ட் சைட்லேயே ஒரு பள்ளத்தில் இருக்கும். இருக்கிறதுலே ரொம்ப நேச்சுரலான இடம் பார்த்திங்கன்னா அந்த இடம் தான். ஏன்னா அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி போகிற இடம், அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு சின்ன குகை தான் அந்த கோரக்கர் குகை. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு லிங்கம் இருக்கும்.
கைஸ் உண்மையிலுமே சூப்பராக இருக்குது sathuragiri. நேச்சுரலான ஒரு மலை. அங்கெல்லாம் பாருங்கள், பாறையிலேருந்து தண்ணியெல்லாம் வழிஞ்சு இந்த மாதிரி அப்படியே ஓடிட்டுருக்கு. அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க. ஃபேமிலியோடு வந்தால் செம சூப்பரான என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு இடம். பக்தியான ஆளாக இருந்தால் சூப்பரான இடம் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், ஒரு ஃபால்ஸ் மாதிரியே இருக்குது. வா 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 கைஸ், இதுதான் கோரக்கர் குகை. இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு சாமி இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா கோரக்கர் குகை. இங்கே ஒரு லிங்கம் இருக்குது.
கைஸ் அங்கே பார்த்தீங்கன்னா மேலேருந்து நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி அப்படியே வடிஞ்சு அழகாக வருது பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த மலை பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்குது. இந்த சவுண்டு கேட்குறப்பே அவ்வளோ ரம்மியமாக இருக்குது காதுக்கு. கைஸ் இரட்டை லிங்கம். இங்கே வந்தால் நம்ம ஒரு 60% மேலே வந்துட்டோம்.
மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போகிறப்ப பார்த்திங்கன்னா சின்ன பசுக்கடை அப்படின்னு ஒரு இடம் வந்துடும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங்ஸ்லாம் இருக்கும். நிறைய தண்ணிலாம் வச்சுருப்பாங்க. நம்ம தண்ணிலாம் ரீஃபில் பண்ணிக்கலாம். அதை தாண்டினா நாவல் ஊற்று அப்படின்னு ஒரு சின்ன ஒரு, அதுவும் ஒரு ஓடை மாதிரி தான் அது வரும். அது வந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பச்சரிசி பாறை அப்படின்னு ஒன்று ஒரு ஏரியா.
கைஸ் இதுதான் பச்சரிசி பாறை.
ஆயிரும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம நிழல்லே வந்திருப்போம். இந்த ஏரியாவிலேருந்து வெயில் பார்த்திங்கன்னா வாட்டி வதைச்சிரும். அதோட பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா கரடு முரடாக இருக்கும். பயங்கரமாக ரொம்ப கஷ்டப்படுற இடம் பார்த்திங்கன்னா இந்த பச்சரிசி பாறை தான்.
இது ஒரு 3 போய் பார்ப்போம்.
இப்போ நம்ம விருதுநகர் மாவட்டத்துலேருந்து மதுரை மாவட்டத்துக்குள்ளே என்ட்ராயிருக்கோம். மலையிலேயே பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டம் விட்டு மாவட்டமாக மாறியிருக்கோம். ஏன்னா இந்த கோயில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம். இந்த இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணோம்னா பிலாவாடி கருப்பண்ணசாமி கோயில் வந்துடும். இந்த கோயிலில் இருந்து தான் கோயில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸில் நம்ம மலை ஏறணும் அப்படின்னா சுந்தர மகாலிங்கம் கோவில் வந்துடும்.
சந்தன இவர் பேர் சுந்தரமகாலிங்கம். ஏன்னா
அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் not allowed, அதனால் நான் எதுவும் எடுக்கலை. அப்படியே சுற்றிட்டு கொஞ்சம் வெளியில் வந்துட்டு ஒரு சின்ன மலை ஏறணும் அப்படின்னா சந்தன மகாலிங்கம் கோயில் வந்துடும்.
ஆமாம், எதுக்கு ரெண்டு சிவனே?
அந்த கோயில் ஏறுறதுக்கு பார்த்திங்கன்னா 200 படிக்கட்டு இருக்குது. அதை ஏறி உள்ளே போனோம் அப்படின்னா எல்லா சாமியும் சந்தனத்திலேயே வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. 18 சித்தர்களோட சிலை அதுக்குள்ளே இருக்கும்.
ஆஞ்சநேயர் குரங்கா? ஆமாம் சாமி.
நெக்ஸ்ட்டு அங்கேருந்து நம்ம அப்படியே கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா அன்னதான கூடம் வந்துடும். ஏன்னா நம்மளாம் பயங்கரமான பசியில் இருக்கோம். கிட்டத்தட்ட 4500 அடி உயரத்துக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. அமிர்தம் மாதிரி இருக்கும் சாப்பாடு.
கைஸ், இதுதான் அன்னதான கூடம். ஐயோ, ஏன் இங்கே தட்டெல்லாம் கழுவி வச்சுருப்பாங்க. நம்ம போயிட்டு அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து இங்கே கழுவி மறுபடியும் அந்த கூடையில் வச்சிடணும்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பயங்கரமாக நமக்கு தூக்கம் வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து எல்லோரும் டயர்டாகி அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி மலை இறங்கணும். கீழே இறங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும். மலை ஏறுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ் ஆயிரும். இதுதான் வந்து ட்ராவல் டைமு. இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்கப்ப பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு மலையில் இருக்கிற ஒரு கல்லை பார்த்து நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு நம்ம விசாரிக்கிறப்ப தான் அதுதான் தவசிப்பாறை அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி ஒரு பெரிய சிலைகள்லாம் அங்கே இருக்குது. நம்மளோட முன்னோர்கள்லாம் அங்கே போய் சாமி கும்பிட்ருக்காங்க.
கைஸ், அதுதான் தவசிப்பாறை.
கொஞ்சம் தள்ளிக்கடா தங்கம்.
இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன்.
ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய விலங்குகள்லாம் இருக்குது. யானை, புலி, சிறுத்தை எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக மாற்றிட்டாங்க. நம்மளோட கோபுரம் பிடுங்கினதுக்கு காரணமும் இதுதான். ஒரு சில பேர் வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்காகவே இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாவை தாண்டி அதுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றாங்க. இதனால் இதை பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் கிளம்புறாங்க. இதனால் உயிர் சேதம் அதிகமாகுது அப்படிங்கிறதுனால தான் நம்ம vlogging பண்ணுற கேமராஸ், DSLR இதெல்லாம் பார்த்திங்கன்னா கீழேயே வந்து பிளாக் பண்ணி வாங்கி வச்சிட்றாங்க. இவ்வளோ வாங்கி வச்சு என்ன பண்ணுறது, நம்ம கையில் தான் ஃபோன் இருக்குது, இதை எப்படி அவங்க வந்து சரி பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ நம்ம கோபுரம் வாங்கினதுக்கு காரணம் இது, இந்த ரீசன் தான் அப்படின்னு கீழே ஒரு ஆஃபீஸர் என்கிட்ட சொன்னார். இந்த sathuragiri ட்ரெக்கிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக, அவ்வளோ ஜாலியாக லட்சக்கணக்கான மக்கள் கூட நம்ம வந்து ஏறலாம். நிறைய பேர் நமக்கு தெரியாதவங்களாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம டயர்டாகிட்டோம்னா ஒரு சில பேர்லாம் வந்து தண்ணி கொடுத்து, சாக்லேட்ஸ்லாம் கொடுத்து அவங்க நடக்க விட்டு அவங்க கூடவே வருவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நடக்கும். ஸோ இந்த 2024 நம்ம sathuragiri போனதை அப்படியே நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So see you on next video. Bye from Mohan. Bye bye.